21ல தடுப்பூசி நாங்களே வாங்கிக்கிறோம், நீங்க வாங்கி தர வேண்டாம் நாங்க. சரின்னாங்க. 2 மாசம் டிலே ஆயிடுச்சுன்னா ஒரு தடுப்பூசி வாங்க முடியல மாநில அரசால. திரும்ப மத்திய அரசு போய் நீங்களே வாங்கி கொடுங்க. நாங்க இவர்கள் வந்து அதுல ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க, முடியல. நம்ம தான் 1400 கோடி ரூபா மாசம் மாசம் நம்ம வந்து மொய் எழுதிட்டு இருக்கோமே, அப்புறம் எங்கேருந்து காசு வரும்? மெட்ரோ ப்ராஜெக்ட் எதுக்கு நீங்க மத்திய அரசு இயங்கணும்? உங்களுக்கு ஒவ்வொரு மாசத்துக்கும் 1400 கோடி ரூபா ஒதுக்க முடியுது. மத்திய அரசு எவ்வளவு? 18,000 கோடியா, 50,000 கோடியா, 1 லட்சம் கோடியா? நீங்க சொந்த காசுலேயே பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டீங்க? அதான் இருக்கிற காசு அப்புறம் அங்கே போட்டீங்களே, அப்புறம் எப்படி வரும்?
இது அவங்களுக்கும் தெரியும் இல்லையா, 20 லட்சம் இருந்தால் தான் மெட்ரோ ரயில் வரும். பட் அது தெரிஞ்சு இப்போ போராட்டங்கள் பண்ணுறாங்கல்ல.
அதிகாரிகளுடைய கவனமின்மையினால் நடந்திருக்கு, அல்லது மத்திய அரசு மேல பழி போடுறதுக்காக நடக்குது. ரெண்டு ரீசன் தவிர I don't see anything. நான் அப்ளை பண்ணதே தப்பா பண்ணியிருக்கிறேன், அப்ளிகேஷன் தப்பா இருக்கு, ரிஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா நீங்க ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுதுன்னா நியாயமா? 20 லட்சம் பேர் கொடுத்துருங்க, ரீசன் சொல்லியிருக்காங்களே அவங்க, ஏன் அவங்க கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்களே, ரிஜெக்ட் பண்ணப்பட்டது உண்மை, ரீசன் சொல்லியிருக்கேன். அப்ப சரி பண்ண வேண்டிய நீங்க தானே. தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டே இருக்குதா? யாரை ஏமாத்துறீங்க? யாருக்கு தெரியாம இருக்கு? மக்களுக்கு அவ்வளவு விவரம் தெரியாம இருக்கு. நீங்க நெரட்டிவ் செட் பண்ணலாம், அதுல நீங்க கிங்கா இருக்கலாம், எல்லாத்தையும் மக்கள் நம்புவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க.